வணக்கம் தோழர்களே. நாம் நம்முடைய பழைய பதிவுகளை தொடர்ந்து மீண்டும் ஏமாறாதே ஏகலைவா என்ற அந்த தளத்தின் மூலமாக நாம் தொடர்ந்து பதிவுகளை செய்யலாம் என்று ஒரு விருப்பம் வந்தது. இப்பொழுது உடல்நிலை காரணமாக வெளியில் செல்ல முடியாது, மற்றும் பல சூழ்நிலைகளும் அனுமதிக்காத நிலையில் ஓய்வாக இருக்க முடியாது அல்லவா? ஆகவே நாம் தொடர்ந்து இதை செய்வோம் என்று ஒரு முடிவு எடுத்தோம். இரண்டாவதாக மிக முக்கியமான காரணம், ஏதாவது செய்ய வேண்டும் என்பதை விட தொடர்ந்து நாம் ஏற்கனவே ரிக்வேதம் பற்றி, இல்லை பொதுவாகவே வேதத்தில் எல்லாம் இருக்கிறது என்று சொன்னார்களே, அந்த வேதத்தை படித்து காட்டுவோம், அதில் எந்த இடத்தில் என்ன இருக்கிறது என்று யாராவது சொன்னால் நன்றாக இருக்கும் என்று நாம் ஒரு முயற்சி எடுத்தோம். அதில் ரிக்வேதம் மட்டுமே பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஸ்லோகங்கள். அது முழுவதையுமே நாம் வாசித்தோம். அதாவது பத்து மண்டலங்களையும் வாசித்தோம். அதில் என்ன நடந்தது என்றால், யாருமே எதுவுமே கருத்து சொல்லவில்லை. சரி, மறுப்பு வரும் இல்லையா, அதில் வந்து அப்படி இருக்கிறது, இதை நீ சரியாக சொல்லவில்லை, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. அந்த எல்லாம் இருக்கிறது என்று சொன்னவர்கள் யாருமே எதுவும் சொல்லவில்லை. இத்தனைக்கும் நாம் வாசித்தது வடமொழி ஸ்லோகங்கள் அல்ல. ரிக்வேதத்தில் மாரா ஜம்புநாதன் அவர்கள் நான்கு வேதங்களையுமே மொழிபெயர்த்தார். ஆர்டிஹெச் கிரிஃபித் என்பவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அது தமிழில் மொழிபெயர்த்தவர் மாரா ஜம்புநாதன். அப்படி அவர் மொழிபெயர்த்ததைத்தான் அந்த பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஸ்லோகங்களையும் கிட்டத்தட்ட மாதக்கணக்கில் அதை வாசித்தோம். யாரும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காத நிலையில், சரி எதுவும் இல்லை என்பதை அவர்கள் மௌனமாக ஒப்புக்கொள்கிறார்கள், அல்லது மறுப்பு கருத்து சொல்வதற்கு அவருக்கு புரியவில்லை என்று சொல்லலாம். தமிழில்தான் வாசித்தோம், தமிழில்தான் இருக்கிறது. அது அலைகள் பதிப்பகம் வெளியீடு மிக சிறப்பான முறையிலே. அதில் யாரும் வாங்கி அவ்வளவு தொகை வாங்கி கொடுத்து வாங்க போகிறதும் இல்லை. ஒருவேளை நாம் வாசிப்பதன் மூலம் அதை யாராவது வாங்கி அதை பார்க்கட்டும், அதில் ஏதாவது அற்புதமான கருத்துக்கள், விஞ்ஞான கருத்துக்கள், அதாவது நம்முடைய பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள் இல்லையா, வேதத்தில் எல்லாம் இருக்கிறது என்று. குருட்டாம்போக்கில் ஒன்றுமே தெரியாமலே பேசப்படுகின்ற ஒரு செய்தி பகவத்கீதையில் ஒரு மிக தத்துவ நூல் அது. அதே போல் வேதத்தில் எல்லாம் இருக்கிறது. இது ரெண்டும் ஒன்றுமே இல்லாமலே உயர்த்தப்பட்ட ஒரு நூல். அதை உயர்த்தியவர்களுக்கு என்னவென்றே தெரியாது. இதை நாம் தெளிவாக சொல்லுகிறோம். மீண்டும் அதை தொடர்ந்து வாசிக்கலாம் என்று நினைத்தோம். அது ஒரு முயற்சி, வீண் முயற்சி என்று எல்லோருமே சொன்னார்கள், நண்பர்கள் சொன்னார்கள்.
அது இவ்வளவு தூரம் வாசித்தீர்களே, யாருக்காவது ஏதாவது பொருள் புரிந்ததா? தமிழில் தானே சொன்னீர்கள். அது நீங்கள் தான் நேரம் எடுத்து மணிக்கணக்கில் பேசுகிறீர்கள். சரி, யாரும் அதை சரியான முறையில் கேட்டு அதில் இன்னும் மறு மறுப்பு சொல்வதற்கு தெரியவில்லை, அல்லது அவர்களுக்கு புரியாது, சொன்னதை நம்பிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆகவே அந்த மீண்டும் அதை வாசிக்கின்ற முயற்சியை விடுத்து இந்த சனாதனம் என்ற ஒரு தத்துவம் இப்பொழுது தத்துவம் என்று சொல்கிறார்கள் இல்லையா, பழைய மனு தர்ம ஆட்சி, கோதம தர்ம ஆட்சி, இந்த அத்திரி முனிவர்கள், சப்த ரிஷிகள் என்று சொல்கிறார்கள், அவர்களெல்லாம் எழுதிய அந்த சாஸ்திரங்கள். அவர் சாஸ்திரம் என்பது வேறு ஒன்றும் இல்லை. அது ஐயா சொல்வது போல் வெங்காயம், உன்னுடைய வேறு விளக்கம் வேறு வெங்காயம் அப்படின்னு வரிசையாக சொல்லுவார். அது மாதிரி அதில் எதுவும் இல்லை என்றாலும் அவர்கள் நம்மை ஒடுக்கப்பட்ட மக்களை அந்த ஒடுக்கப்பட்ட நிலையிலே வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக சனாதனம் என்று புதிய வார்த்தையில் விடுகிறார்கள். உண்மையிலேயே சனாதனம் என்பது மிகவும் நமக்கு தெரிந்தே ஒரு ஐ ஐம்பது அறுபது ஆண்டு காலம் இல்லை, நூறு ஆண்டுகளுக்கு மேலாகவே அது பேசப்பட்டு வருகின்ற ஒரு வார்த்தை தான். அது இப்போது சனாதனம் என்பதை பற்றி நம்முடைய அமைச்சர் அவர்கள் ஒருவர் சொன்னதை ரொம்பவும் பெரிதாக எடுத்து, ஆ இந்துக்களை கொலை செய்து விட்டுகிறார்கள். அவர் சொன்னது சனாதனத்தை, அது வியாதியை போன்றது, கிருமிகளை போன்றது, வேண்டாம், அதை ஒழித்து விட வேண்டும் என்று அவர் சொன்னார். ஆனால் இவர்கள் இந்து மதத்தை, அதாவது சனாதனம் என்பது இந்து மதம்தான் அப்படிங்கிறத அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். இந்து மதம் என்பதற்கு வேறு பெயரை சொல்லி இவ்வளவு நாள் பேசி இருந்திருக்கிறோம். இப்பொழுது லேட்டர் டேட், அதாவது அவங்க சொல்கிறது இந்த சனாதனம் என்ற நூலில் அவர்கள் அப்படி சொல்கிறார்கள். ஆகவே இந்த பிற்காலத்தில் இந்து மதம் என்று அழைக்கப்பட்டது அந்த காலத்தில் சனாதனம். அந்த சனாதனம் என்றால் என்ன, அது எந்த அடிப்படையில் சொல்லப்படுது என்பதை தொடர்ந்து பேசுவோம் என்பதற்காக மீண்டும் நம்முடைய பழைய தளமான ஏமாறாத ஏகலைவாவை நாளை முதல் தொடர்ந்து அதை பேச இருக்கின்றோம். காலை எட்டு மணி என்று ஒரு சரியான நேரத்தை வைத்துக்கொள்வோம். ஒரு இரண்டு நிமிடம் முன்னதாக இருக்கலாம் அல்லது பின்னதாக இருக்கலாம், ஆனால் எட்டு மணி என்பதை நிச்சயப்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம். பாருங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். மிக அதிக நேரம் உங்களை தொந்தரவு செய்யாமல் ஒரு பத்து நிமிடம் என்ற அளவில் மட்டுமே அந்த நேரலையில் அதை முடித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.